வணக்கம் நண்பா, நான் உங்க சித்து. நம்ம மீன் வரதுக்கு முன்னாடி அலையை கடந்தோம். அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம அலையை கடந்த கொஞ்ச நேரத்துலேயே மாப்பு வந்துச்சுன்னு செய்தி வந்துச்சு. அதோட நம்ம வந்து போட்டை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எங்கே எங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சுற்றியும் முற்றியும் பார்க்குறோம், எங்கேயுமே ஒன்றும் தெரியலை. ஒரு போட்டு வளைக்கிறது மட்டும் தெரிஞ்சிச்சு. அதோட நாங்கள் போயிட்டு இருந்தோம். கிட்ட மீன் வந்துச்சு. கிட்ட ஓடி பார்த்தோம். அதோட பெரிய மாப்பா தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு வலையை போட்டு வளைச்சு போன காட்சி பாருங்க. நம்ம போட்டுக்கு அந்த மீனவர்கள்லாம் செம உற்சாகத்தில் இருந்தாங்க. அதோட நாங்கள் வலையை எடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டோம். வலையை வாங்கிட்டு இருக்க காட்சியை பாருங்கள். எவ்வளோ சு ஸ்பீடாக சுறுசுறுப்பாக வலையெல்லாம் பற்றிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். வலையை எல்லாத்தையுமே பற்றி முடிச்சுட்டு நம்ம ஓடிட்டு இருக்கும்போது மீன் எவ்வளோ தான் இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அதோட ஓடிட்டு இருக்கும்போது காற்று கொஞ்சம் சரியான வேகத்தில் வந்துடுச்சு. அதனால் போட்டை எப்படி குதிச்சு குதிச்சு போகுதுன்னு பாருங்கள். அலையை கிழிச்சிட்டு போயிட்டு இருக்கிறது தான் பாருங்கள்.